இன்னைக்கு விஜயபாஸ்கர் அப்படிங்கிற இவர் தலைமறைவுக்கு கட்சியினுடைய தலைவர் அப்படின்னு சொல்லப்படுற எடப்பாடி பழனிசாமியை அமைதியா இருக்கிறாரு. எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன? விஜயபாஸ்கரும் விஜயபாஸ்கரினுடைய ஆதரவாளர்களும் மிரட்டி இந்த சொத்தை அபகரிக்க முயற்சித்திருக்கிறார்கள் அப்படின்னு. இந்த சொத்தை மிரட்டி வாங்கக்கூடிய அந்த சொத்தினுடைய மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து, இருபத்தி இரண்டு ஏக்கர் மதிப்புள்ள இந்த சொத்து. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற எம் ஆர் விஜயபாஸ்கர் தலைமறைவாக இருக்கிறார். தொடர்ந்து பதினைந்து நாட்களாக அவரை காணவில்லை அப்படிங்கிறது வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடத்துல பரவலாக பேசப்படக்கூடிய செய்தியா இருக்கு. வணக்கம். அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர் தப்பி ஓடி போயிருக்கிறாரு, தலைமறைவா இருக்கிறார் அப்படின்னு பத்திரிகைகள்ல தொடர்ந்து செய்தி வந்துட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில இயங்குகிற அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கிற எம் ஆர் விஜயபாஸ்கர் அதிமுக ஆட்சியில போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த இவர் தான் இன்னைக்கு காவல்துறை, சிபிசிஐடி உள்ளிட்ட விசாரணை அமைப்புகள் தேடிட்டு வராங்க. இவர் எனக்கு முன்ஜாமீன் வேணும்னு கேட்டு போட்ட முன்ஜாமீன் அப்ளிகேஷன் அப்படிங்கிறத வந்து கரூர் நீதிமன்றம் இன்னைக்கு ரத்து செய்திருக்கு. ஏன் இதெல்லாம் நடந்திருக்கு? இன்னைக்கு விஜயபாஸ்கர் அப்படிங்கிற இவர் தலைமறைவுக்கு கட்சியினுடைய தலைவர் அப்படின்னு சொல்லப்படுற எடப்பாடி பழனிசாமி ஏன் அமைதியா இருக்கிறாரு? எடப்பாடி பழனிசாமி அமைதியா இருக்கக்கூடிய அளவிற்கு எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன? நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள என்னுடைய சொத்து, இருபத்தி இரண்டு ஏக்கர் பரப்பளவுள்ள என்னுடைய சொத்தை எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் அபகரிக்க முயற்சி செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல இந்த எம் ஆர் விஜயபாஸ்கர் அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னா, கடந்த சட்டமன்ற தேர்தலில் கரூர் தொகுதியில போட்டி போட்டு திமுகவினுடைய வேட்பாளராக களமிறங்கிய மாவட்ட செயலாளர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள்கிட்ட படுதோல்வியை சந்திச்சவர் இந்த எம் ஆர் விஜயபாஸ்கர். அப்போ அவர் பேசின பேச்சு இருக்கே, நான் யாரு தெரியுமா, நான் பரம்பரை பரம்பரையா பணக்காரன், நான் எவ்வளவு சொத்து வாங்குறேன் தெரியுமா, நான் எங்கெங்கெல்லாம் சொத்து வாங்கி இருக்கிறேன் தெரியுமா, இதெல்லாம் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் தேர்தல் பரப்புரையில பேசிய வார்த்தைகள். இந்த மாதிரி நான் பிறக்கும் போதே பணக்காரன், நான்லாம் பல கோடி ரூபா சொத்து வச்சிருக்கிறேன்னு சொல்லியிருக்கக்கூடிய எம் ஆர் விஜயபாஸ்கர் மேலதான் பிரகாஷ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து வழக்கு கொடுத்திருக்கிறாரு. என்ன வழக்கு அப்படின்னு சொன்னா, அவர் அவருடைய மகள் மகளாக இருக்கக்கூடிய சோபனா அப்படிங்கிறவங்க கரூர்ல இருக்கக்கூடிய சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு போறாங்க. சப் ரெஜிஸ்டார் ஆபீஸ்ல அவங்க தன்னுடைய எனக்கு பாகப்பிரிவினையின் மூலமாக வந்த செட்டில்மெண்டின் மூலமாக வந்த சொத்தை நான் ரிஜிஸ்டர் பண்ண வந்திருக்கிறேன், என் கூட நாலு பேர் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய சொத்தை ரெஜிஸ்டர் பண்ண போறாரு. அப்ப ரிஜிஸ்டரார் வந்து அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க, நீங்க கொடுத்திருக்கக்கூடிய ஆவணங்கள்ல அசல் ஆவணங்கள் காணோம், இது எங்க போயிருச்சு அப்படின்னு கேட்கும்போது சோபனாவும் சோபனா கூட வந்திருக்கக்கூடியவர்களும் தென்ன அவர்கிட்ட சொன்னது என்ன அப்படின்னா, அசல் ஆவணம் தொலைஞ்சு போயிருச்சு அப்படின்னு சொல்லி வில்லிவாக்கம் காவல் நிலையம், சென்னை வில்லிவாக்கம் காவல் நிலையத்துல நாங்க நான் ட்ரேசபிள் சர்டிபிகேட் வாங்கியிருக்கிறோம், இந்த ஆவணத்தை கண்டறிய முடியலன்னு சொல்லி சர்டிபிகேட் வாங்கியிருக்கிறோம், அதனால இந்த நான் ட்ரேசபிள் சர்டிபிகேட்டை நீங்க வச்சு இந்த சொத்தை நீங்க எங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுங்க, கிரயம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த அடிப்படையில் அந்த சொத்தும் பதியப்படுது. அடுத்த நாள் பிரகாஷ் கிட்ட இருந்து, அதாவது அந்த சொத்தின் பங்குதாரராக இருக்கக்கூடிய பிரகாஷ் கிட்ட இருந்து சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு ஒரு கடிதம் வருது. அந்த கடிதத்தில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த சொத்தை குறித்து என்னுடைய மனைவி, மகள் அனைவரையும் எம் ஆர் விஜயபாஸ்கரும் அவரை சார்ந்திருக்கக்கூடிய அவருடைய ஆதரவாளர்களும் மிரட்டி இந்த சொத்தை வந்து எழுதி வாங்கியிருக்கிறாங்க. இந்த சொத்தை எழுதி வாங்கக்கூடிய அந்த நேரத்துல அந்த நான் ட்ரேசபிள் அப்படின்னு சொல்லி இவங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஆவணம் அப்படிங்கிறது பொய்யானது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டை கொடுக்கிறார். இத அங்க இருக்கக்கூடிய சார்பதிவாளர் விசாரிக்க துவங்குறாங்க. உண்மையிலேயே வில்லிவாக்கம் காவல் நிலையத்திலிருந்து இந்த ஆவணத்தை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி ஆவணங்கள் கொடுத்திருக்கிறாங்களா அப்படின்னு கண்டறிய முயற்சிக்கிற போது அவங்களுக்கு தெரிஞ்ச ஷாக்கான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஆவணமும் வில்லிவாக்கம் காவல் நிலையம் கொடுக்கல. கொடுத்திருக்கக்கூடிய அந்த நான் ட்ரேசபிள் சர்டிபிகேட் போன்ற அந்த அந்த ஆவணங்கள் வந்து பொய்யானது அப்படிங்கிற செய்தி வந்து காவல்துறைக்கும் சார்பதிவாளருக்கும் கிடைக்குது. உடனடியாக சார்பதிவாளர் இதை ஒரு வழக்காக தொடுக்கிறார். இப்ப இந்த வழக்கை குறித்து இந்த வழக்கை தொடுத்திருக்கக்கூடிய குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னா பிரகாஷ். இந்த பிரகாஷ் தான் சொல்லியிருக்கிறாரு, விஜயபாஸ்கரும் விஜயபாஸ்கரினுடைய ஆதரவாளர்களும் மிரட்டி இந்த சொத்தை அபகரிக்க முயற்சித்திருக்கிறார்கள் அப்படின்னு. இந்த சொத்தை மிரட்டி வாங்கக்கூடிய அந்த சொத்தினுடைய மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து, இருபத்தி இரண்டு ஏக்கர் மதிப்புள்ள இந்த சொத்து. சரி, என் மேல தவறா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நான் அரசியல் களத்துல இருக்கிறதுனால ஆளுங்கட்சி என் மேல தவறான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னு விஜயபாஸ்கர் சொல்வார் என்றால் அவர் என்ன பண்ணணும்னா, நேரடியாக காவல்துறைக்கு வந்து அவர் மேல இருக்கக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் என்னங்கிறத ப்ரூவ் பண்ணி அவர் தன்னை நிரபராதி அப்படின்னு அந்த இடத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ப்ரூவ் பண்ணணும். ஆனால் அதற்கு மாறாக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற எம் ஆர் விஜயபாஸ்கர் தலைமறைவாக இருக்கிறார், தொடர்ந்து பதினைந்து நாட்களாக அவரை காணவில்லை அப்படிங்கிறது வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடத்துல பரவலாக பேசப்படக்கூடிய செய்தியா இருக்கு. இதை ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய விதமாக அதிமுகவினுடைய சார்பில் தமிழ்நாடு முழுவதும் நாங்க ஒரு டிராமா நடத்த போறோம், நாங்க ஒரு நாடகம் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நாடகத்தை நடத்தினாங்க. அந்த நாடகத்துல எல்லா மாவட்ட தலைநகர தலைநகரங்கள்லையும் போராட்டம், ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு டிராமா நடந்துச்சு. தமிழ்நாடு முழுவதும் நடந்த அந்த டிராமா கரூர் மாவட்டத்துல மட்டும் நடக்கல. ஏன் அப்படின்னு சொன்னா விஜயபாஸ்கரை காணோம். விஜயபாஸ்கர் தலைமறைவாக இருப்பாரோ அப்படிங்கிற அந்த கேள்வியை ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய விதமா கரூர் மாவட்டத்தில் மட்டும் ஏன் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படல, அப்ப அவர் காணாம போயிட்டாரா இல்ல தலைமறைவாக இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி அந்த இடத்துல வலுவா எழுந்துச்சு.
இன்னும் சொல்லணும் அப்படின்னா, இப்போ அதிமுகவினுடைய தரப்புல இருந்து பல்வேறு விதமான மற்ற பிரச்சனைகளை குறித்து இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. பேசக்கூடிய அவர்களுக்கு இது அரசியல் அழுத்தம் அப்படின்னு சொன்னா நீங்கள் நேரடியாக காவல்துறையை சந்தித்து இந்த வழக்குல என்ன உண்மைத்தன்மை இருக்குன்னு சொல்லணும், இல்லைன்னா நீதிமன்றத்தை சந்தித்து சொல்லணும். மாறாக வழக்கு தொடுப்பதற்கு முன்னாகவே முன்ஜாமீன் கேட்பதும், முன்ஜாமீன் ரத்து செய்யப்பட்ட பிறகு அவர் காணாமல் போவதும் அப்படிங்கிறது பொதுவாக பயணிக்கக்கூடிய பொதுத்தளத்தில் பயணிக்கக்கூடிய ஒருத்தருக்கு அழகா அப்படிங்கிற கேள்வியும் வலுவாகவே இருக்கு. இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதிமுகவுடைய வரலாறே இப்படிதான் இருக்கு. என்ன அதிமுகவினுடைய வரலாறு? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவினுடைய ஆட்சி காலத்தில் இருந்த போதே அவர் நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கிற போது வழக்கை சரியாக எதிர்கொள்ளாமல் அதிகமாக வாய்தா வாங்கியவர். வாய்தா ராணி அப்படிங்கிறது அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு அன்றைய தினம் பரபரப்பாக பேசப்பட்ட பெயராக இருந்துச்சு. அவர் மட்டும் கிடையாது, அதுக்கடுத்து வந்த எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் தங்களுடைய வழக்கை இவர்கள் கையாளக்கூடாது, சிபிசிஐடி கையாளக்கூடாது, இந்த இந்த அமைப்புகள் கையாளக்கூடாதுன்னு சொல்லி வழக்கை இழுத்தளிப்பதற்காகவே பல்வேறு விதமான மாற்றங்களை பல்வேறு விதமான அமைப்புகள் இந்த வழக்கை நடத்தணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அந்த மாதிரியான ஒரு இழுத்தளிக்கக்கூடிய போக்கை கையாண்டவர். அவர் மட்டும் கிடையாது, இதற்கு முன்பாக அதிமுகவில் அமைச்சராக இருந்த, நமக்கு தெரியும், மோடி எங்கள் டேடி அப்படின்னு சொன்ன ஒரு அமைச்சர், அந்த அமைச்சர் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னா அதி ராஜேந்திர பாலாஜி, அந்த ராஜேந்திர பாலாஜியும் இதே மாதிரி ஒரு வழக்கு அவர் மேல பதிவு செய்யப்பட்ட போது தலைமறைவாகவே இருந்தார். அப்போ வழக்குகளை இழுத்தடிப்பதும் தலைமறைவாக இருப்பதும் இவர்களுக்கு வாடிக்கையாக போயிருக்கு. நீங்க பொதுமக்கள் கிட்ட நின்று தேர்தல் களத்துல தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய நீங்க ஒருத்தர் உங்க மேல வழக்கு பதிவு பண்றார் அப்படின்னு சொன்னா அந்த வழக்கை எதிர்ப்பதுதான் எதிர்கொள்வது சரியா இருக்கும். உதாரணத்திற்கு நான் ஒரே ஒரு செய்தியை சொல்றேன் உங்களுக்கு. ஒரு வழக்கு உங்க மேல பதியப்படுது அப்படின்னு சொன்னா அந்த வழக்கை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னு இந்தியாவிற்கே பாடம் புகட்டி இருக்கிறது திமுக. டூ ஜி வழக்கு இந்தியா முழுவதும் பேசப்பட்ட வழக்கு. இந்தியா முழுவதும் இந்த வழக்கு குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய இன்றைய திமுகவுடைய துணை பொதுச் செயலாளரை கூண்டில் ஏற்றி கேள்வி கேட்டார்கள். அந்த வழக்குல இறுதியா ஓபி சைனி சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்னன்னு தெரியும், this is a well choreographed charge ஷீட்னு சொன்னாரு. அதெல்லாம் விட குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு செய்தி இருக்கு. ஒரு முறை கூட வாய்தா வாங்காமல் வழக்கை நடத்தியவர் அண்ணன் ராஜா, நேரடியாக நீதிமன்றத்தில் தானே முன்னின்று நடத்திய வழக்கு. அப்போ ஒரு வழக்கு தன் மீது ஒரு குற்றச்சாட்டு வருது அப்படின்னு சொன்னா நேரடியாக நின்று வழக்கை நடத்துகிற பாண்பு மாண்பு திமுகவுடையதாக இருக்கு. ஆனா ஒரு வழக்கு உங்க மேல பதியப்படுது அப்படின்னு சொன்னா தலைமறைவாவதும் ஓடி ஒளிறதும் வழக்குக்கு வாய்தா வாங்குவதும் அதிமுகவினுடைய பாணியாக இருக்கு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். திமுக எப்படி தெரியுமா வழக்கை தைரியமா எதிர்கொள்ளுது? எங்க மேல கரை இல்லை, எங்களுக்கு பயம் இல்லை, அதனால நாங்க வழக்கை நேரடியா எதிர்க்க முடியுது. வழக்கை எந்த நீதிமன்றம் தொடுக்குது அங்கேயே நாங்க போய் ஆஜராகி பேசுறோம். ஆனா நீங்க இந்த மாதிரியெல்லாம் செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு மக்கள் உங்களை உற்று நோக்கி பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க நாடகம் போடலாம், இன்னைக்கு பொறுப்புள்ள ஒரு எதிர்கட்சியை செயல்படாம நீங்க இருக்கலாம். சட்டமன்றத்துல பேச வாய்ப்பு கொடுத்தா பேச நேரம் ஒதுக்குனா அந்த நேரத்துல பேசாம வெளியே எந்திரிச்சு ஓடி வந்துடுறார் எடப்பாடி பழனிசாமி. ஒருவேளை mr vijayabhaskar எங்க இருக்கிறாருன்னு எடப்பாடி பழனிசாமியை பார்த்து கேட்டு விடுவார்களோ என்கிற அச்சத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறாரா? அதிமுகவிற்கு இது பெரிய சிக்கலாக வருமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.